செய்து இந்த ஏழ்மையான கோவில் கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொடுங்க உங்களால் ஒரு விளக்கெறியிட்டோம் உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொடுங்க அன்னைக்கு நடக்கிற அன்னதானம் விமான கலசம் சூடத்தட்டு மணி பஞ்சதீபம் யாகசாலை பொருட்கள் வஸ்திரம் பூ மாலை வாங்க உங்களால் முடிந்த உதவிகளை செய்து கொடுங்க ஆயிரம் கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் இந்த ஆலயமானது மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வட்டம் சீர்காழியிலேருந்து பதிமூணு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள வடரங்கம் அரசடி தெருவில் உள்ள கருமாரியம்மன் ஆலயம் அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனுங்க வேண்டுவோருக்கு வேண்டும் வரம் தரும் தேவி கருமாரியம்மன் செய்து வீடியோ ஷேர் பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்து கொடுங்க ஆயிரம் கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் கும்பாபிஷேகத்துக்கு அனைவரும் வாங்க அம்மன் அருள் பெருங்க சிவாஜி நம்ம திருச்சி டைமலம் கொல்லிநேரத்தில் வெளில வந்தப்ப ஒரு பெண் மேல சாமி வந்து தான் கருமாறி வந்திருக்கேன் எனக்கு ஒரு கோவில் அமைச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவிகளை பண்ணி தரணும்னு சொன்னதுனால ஒரு அம்மா கஷ்டப்பட்டு உருவாக்குனே அந்த ஆலயம் இந்த ஆலய கும்பாபிசேகர்த்து உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க கும்பாபிஷேக நேரில் வாங்க தொடர்ந்து நம்ம ஆலய திருப்பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம் சிவாய் நம்ம திருச்சி டம்பா தயவுசெய்து இந்த ஏழ்மையான கோவில் கும்பாபிஷேகத்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொடுங்க உங்களால் ஒரு விளக்கெறிவிட்டோம் உங்களுக்கு கோடி புண்ணியங்கள் வந்து சேரும் எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் கும்பாபிஷேகத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொடுங்க அன்னைக்கு நடக்கிற அன்னதானம் விமான கலசம் சூடத்தட்டு மணி